ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சோனியா. நாம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சோஷியல் மீடியா யூடியூப் சேனல். இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசு கப்பல் துறையிலேருந்து வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு நியூ ரெக்ரூட்மெண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப்க்கு ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுக்கு டென்த்து நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னாலே இந்த ஜாப்க்கு நீங்கள் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடி கேட்டகரிக்கு ஃபீஸ் கூட கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கான லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஜாப்ஸ் வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணிக்க முடியும். மேலும் கூகுள் குரோம் ஓப்பன் செஞ்சு ஜாப்ஸ் டிஎன் டாட் இன் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் அஃபிஷியலாக ஜாப்ஸ் டிஎன் டாட் இன் வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா உங்கள் கல்வி தகுதிக்கு தகுந்த மாதிரியான வேலைகளை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க், அப்ளை லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். சிஎஸ்எல் அதாவது கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட் அப்படிங்கிறதுல தான் இந்த வேக்கண்ட் அப்படிங்கிறது வெளியிட்டிருக்காங்க. அதுவும் ஷெடியூல் ஏ கேட்டகரிக்கு தான் ஆள் எடுக்கிறாங்க. இதில் போஸ்டிங் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்துடலாம். Sheet metal work, welding, mechanical diesel, mechanic motor vehicle, plumber, painter, electronic mechanic, instrument mechanic, machinist fitter, இந்த மாதிரி நிறைய ஜாப்க்கு வந்து ஆள் எடுக்கிறாங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ்எஸ்எல்சி நம்ம வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது கூடவே வெல்டர்னா வெல்டருக்கான சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத நம்ம வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்டிசி இல்லைனா ஐடிஐ சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எல்லா ஜாப்க்குமே கண்டிப்பாக எஸ்எஸ்எல்சி அப்படிங்கிறது முடிச்சிருக்கணும். அது அதுக்கான செப்பரேட்டாக நம்ம வந்து ஹோஸ்ட் பண்ணியிருப்போம்ல, அதுக்கான சர்டிஃபிகேட்டே இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மினிமம் த்ரீ இயர்ஸ் ஆகுது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கான லாஸ்ட் டேட் நம்ம ஆன்லைனில் அப்ளிகேஷன் வந்து எத்தனாம் தேதி வரைக்கும் போட்டிருக்காங்கன்னா டிசம்பர் முப்பது வரைக்கும் தான் போட்டிருக்காங்க. நேம் ஆஃப் போஸ்டிங் அதாவது வேக்கன்சிஸ் எத்தனை கொடுத்துருக்காங்க அப்படின்னா டோட்டலாக இரநூத்தி மு இருபத்தி நாலு வேக்கண்ட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஜாப்க்கும் கேஸ்ட் வைஸில் எத்தனை எத்தனை இருக்குது வேக்கண்ட் அப்படிங்கிறதும் இதில் வந்து பிரித்து போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இது கூடவே சேலரி அப்படிங்கிறது ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இருபத்தி மூணாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறுலேருந்து நமக்கு வந்து சேலரி அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். அது கூடவே எக்ஸ்ட்ராவாக நீங்கள் எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா பெர் மந்த்துக்கு வந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபாய் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. மொத்தமாக டோட்டலாக சேர்த்து ஒரு மாதத்துக்கு ஒரு இருபத்தி ஏழுலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து இன்கம் அப்படிங்கிறது ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிடேஷன் அப்படிங்கிறது நாற்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்க யாருனாலும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு மூணு வருஷம், எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு அஞ்சு வருஷம், பிடபிள்யூபிடி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து ஐம்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் அப்படிங்கிறது பேஸ் ஒன்ல வந்து ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் பேஸ் டூவில் வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டாகவும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான மார்க் எவ்வளோ, என்ன பேஸில் வைக்கிறாங்க அப்படின்னு இதில் வந்து போட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் அப்புறம் நான் சொன்ன மாதிரி தான் எஸ்எஸ்எல்சி கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். அது கூடவே நீங்கள் என்ன ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கான சர்டிஃபிகேட் அப்படிங்கிறதும் வச்சிருக்கணும் அப்படின்னு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடி கேட்டகரிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது அப்படின்னு போட்டிருக்காங்க. மற்ற ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து அறநூறுபா அப்படிங்கிறது ஃபீஸ் பே பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. How to apply, எப்படி இதில் அப்ளை பண்ணும் அப்படிங்கிற லிங்க் வந்து நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் அதில் பார்த்தே எடுத்துக்கலாம். இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து கிளியராக இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸில் உங்களுக்கு இது வந்து தேவையில்லாமல் இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து டென்த்துக்கும் மேலே நம்ம வந்து டிகிரி ஏதாவது நம்ம வந்து முடிச்சிருப்போம். நம்மளோட ஃபேமிலியில் எத்தனையோ பேர் வந்து ஜஸ்ட்டு டென்த்து முடிச்சுட்டு ஒரு ஐடிஐ முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தாள் வேலைக்கோ இல்லை டிரைவருக்கோ ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த ஒர்க்கை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக நமக்கு யூஸ் ஆகாத ஒன்று அவங்களுக்காவது யூஸ் ஆகும்ல. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருக்கக்கூடிய குரூப்லேயோ இல்லை அவங்களுக்கு செப்பரேட்டாவோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு யூஸ் ஆகும். Thank you.